எல்லாம் அல்ல இறைவனின் கருணையோடு 505 ஆல் நியூஸ் யூடியூப் சேனலுக்காக நான் உங்கள் தியாகபாலா. நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஜோதிட சம்மந்தமான விஷயங்களை பார்க்க போகிறோம். அதில் முக்கியமாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது 26/4/2025 அன்று ராகு கேது பெயர்ச்சி உள்ளது. இது சமயம் ராகு சனியோடு சேர்க்கை பெறும் வகையில் கும்பராசியில் ஒன்றாக சேர்க்கை பெற்று பிரவேசிக்கிறார். இந்த கும்பராசியில் ஒன்றாக சேர்க்கை பெற்று பிரவேசிப்பதால் அஷ்டமஸ்தானம், அதாவது கடகராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்ற முறையில் கடகராசிக்கு என்னென்ன பாதிப்புகளை ஏற்படுத்தும், தாக்கங்களை என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் கடகராசி நண்பர்களுக்கு, அதாவது இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து அஷ்டம சனி உங்களுக்கு ஏற்கனவே வெற்றி இருக்குது. 8ஆம் இடத்துல சனி இருக்கிறது அஷ்டம சனின்னு சொல்லுவோம். இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது வந்து ஆட்சி பெற்று வேறு அந்த இடத்துல இருக்கிறதுனால கடகராசிக்காரர்களுக்கு வந்து நிறையா இப்போ வந்து ஒரு கடந்த 2 வருடங்களாக நிறைய தடைகளை சந்திச்சுட்டு வருவீங்க. அதாவது ஒரு 1.5 வருடம் வந்து கடுமையான தடைகள், பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வருவீங்க. இப்போ இது மாதிரியான தாக்கம் வந்து உங்களுக்கு வந்து அஷ்டம சனி வந்து பெயர்ச்சி ஆகிறதுக்கு, அதாவது 2026 பிப்ரவரியில் தான் பெயர்ச்சி ஆகுது, மீனத்துக்கு போகுது. இப்போ இது வரலும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் அஷ்டம சனியோட தாக்கம் ஜாஸ்தியாகவே இருந்துக்கிட்டு இருக்கும். இப்போ கடந்த காலமாக, கடந்த 1.5 வருடமாக நீங்கள் வந்து அஷ்டம சனியின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டிருக்க அதே சமயம் இப்போ அஷ்டமத்தில் ராகு வர்றார். இப்போ அந்த அஷ்டமத்தில் ராகும் சனியும் உங்களுக்கு சேர்க்கை பெறதுனால கடந்த காலங்களை விட இன்னும் வந்து ஒரு 11 மாதம் உங்களுக்கு வந்து கெடுபிடியான காலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா, நம்ம வந்து சும்மா வந்து தாசாவாக அப்படியே அந்த நேரத்துக்கு சந்தோஷப்படணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நற்பலன்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம போற்ற முடியாது. அது மாதிரி சொன்னால் அது வந்து ஜோதிடத்துக்கு உகந்ததாக இருக்காது. அதனால தான் நம்ம வந்து உண்மை என்னவோ அதை சொல்ல வேண்டியது வருது. அது வந்து கொஞ்சம் பாதிப்பு, கொஞ்சம் மன கஷ்டமாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதுக்கான பரிகாரங்களை பண்ணிக்கணும். இப்போ அஷ்டமஸ்தானத்தில் சனியும் ராகும், அதாவது அஷ்டம ராகு இருந்தால் நிறையா கெடுதல்கள் வரும், அஷ்டம சனி இருந்தால் நிறையா கெடுதல்கள் வரும். இப்போ 2 பேரும் சேர்ந்து அந்த இடத்துல இருக்கும்போது நம்மளே புரிஞ்சிக்க வேண்டியதான் கெடுதல்கள் அதிகமாக இருக்கும். இது மாதிரியான காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து கெட்ட பெயர்கள் வருவதற்கான வாய்ப்புகள், அடுத்து வந்து தடைகள், நிறைய தடை வரும். தொழில் தடையிலேருந்து திருமண தடையிலேருந்து எதை எதெல்லாம் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோமோ, சின்ன வயசில் உள்ளவங்களாக இருந்தால் கல்வி தடை, இது மாதிரி தடைகள் நிறையா வரும். இந்த மாதிரியான விஷயங்கள் குடும்பத்தில் நிறையா பிரச்சனைகள் உண்டாகும். ஏன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்தை வந்து பார்ப்பாங்க 2 பேரும், சனியும் ராகுவும் 2 பேரும் சேர்ந்து 2ஆம் இடத்தை பார்க்கும்போது குடும்பத்தில் வந்து நிறையா பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் வந்து நம்ம அந்த நேரத்துக்கு வந்து சரியான பரிகாரங்கள், சரியான வழிபாட்டு முறைகள், மனப்பக்குவம், இதனால தான் அதை சமாளிக்க முடியும்.
இப்போ இந்த அஷ்டம சனி அஷ்டம ராகு இது ரெண்டும் வந்து நிறையா தடைகளை ஏற்படுத்துவது, மன கஷ்டங்களை ஏற்படுத்துவது, கொஞ்சம் அவமரியாதைகள், அதாவது வந்து அவமானங்களை ஏற்படுத்துவது, அவமரியாதைகளை ஏற்படுத்துவது. அடுத்து வந்து அவரவர் நிலைகளிலிருந்து அவர்களை இறக்குவது. அரசியல்வாதியாக இருந்தால் பதவியிலிருந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து பதவியை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை, அல்லது வந்து வேறு வியாபாரிகளாக இருந்தால் ஏதாவது ஒரு கெட்ட பேர் வியாபார ஸ்தாபனத்துக்கு வந்து தொழில் கெடுவதற்கான சூழ்நிலை. அது மாதிரி அவங்கவுங்க இருக்க இடத்துக்கு ஒருத்தர் அர்ச்சகராக இருக்கார் அப்படின்னு சொன்னால் அவருக்கும் வந்து ஏதாவது அந்த அர்ச்சக முறையில் கெட்ட பேர்கள் வந்து அவரோட தொழில்களையும் பாதிக்கும். இது மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும். அடுத்து வந்து உங்களுக்கு இடுப்பு சம்பந்தமான பிரச்சனைகள், இடுப்பு வலி ஏற்கனவே இருந்தால் ஜாஸ்தியாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் இடுப்பு சம்பந்தமாக ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அந்த தோல் இடுப்பு பகுதியில் வந்து தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து நஷ்டங்கள், இந்த காலகட்டங்களில் நஷ்டங்கள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து குடும்பத்தில் வந்து செய்வன கோளாறுன்னு சொல்லுவாங்க. அவங்கவுங்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்றது மாதிரி செய்வன கோளாறு, இல்லை யாராவது உங்களுக்கு எனக்கு வந்து வில்லங்கம் பண்ணிட்டாங்க அதனால என் குடும்பம் கெட்டுட்டு, இப்படியெல்லாம் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள், பக்கத்து வீட்டுக்காரவங்களோட பிரச்சனைகள், இது மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். அந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து தனஸ்தானமும் கூட. அதனால் பண பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கும். பண பிரச்சனைகள் அதிகமாக வரும். அடுத்து இந்த ரெண்டாம் இடங்கிறது வாக்குஸ்தானம், அதாவது உங்களுடைய பேச்சு சம்மந்தமான பிரச்சனைகள். யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது அந்த சமயத்தில், ஜாமீன் போடக்கூடாது. அடுத்து வந்து பேச்சு சம்மந்தமாக ஏதாவது உங்களோட பேச்சு வந்து நீங்கள் ஒன்று சொல்ல போக அவங்க ஒன்று புரிஞ்சுக்கிட்டு அதனால் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அழகு குறைந்தது போன்ற, முக பிரகாசம் குறைந்தது போன்று இருக்கும். அது வந்து அந்த காலகட்டங்கள் அந்த சனி பெயர்ச்சி ஆனோன்னா அது சரியாயிடும். இதெல்லாம் வந்து ஏன் சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்க, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து எல்லாமே எல்லா விதத்துலேயுமே பரிகாரங்கள் இருக்குது. நம்மளுடைய இந்திய கலாச்சார இந்து முறையில் வந்து வரக்கூடிய விஷயங்களை வந்து எந்த பிரச்சனை நமக்கு வந்தாலும் அதை மணி மந்திர ஔஷதங்கிற பரிகாரங்கள் மூலமாக நம்ம சரி பண்ணலாம். அதுக்காக தான் நம்ம அந்த ஜோதிட சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து ஆர்வமாக பார்த்து அதுக்கு தீர்வு காணுவதற்காக தான் வந்து எல்லாருமே பார்க்குறாங்க அதெல்லாம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாக்க, இந்த காலகட்டங்களில் நீங்கள் பரிகாரங்களை சரியாக பண்ணால் வந்து சரியாகும். பரிகாரங்களை சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆறுதலாக ஒன்று என்ன சொல்லிக்கணும் அப்படின்னு சொன்னால், அதாவது வந்து இப்போ இந்த அஷ்டம சனி அஷ்டம ராகு கடகராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்துல சேர்றதுனால நிறையா பிரச்சனைகள், தடைகள், பொருளாதார பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், இது மாதிரியான குடும்ப பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறோம். அதே நேரத்தில் வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த நான் சொன்ன எந்த விதமான கெடுபலன்களும் உங்களுக்கு வராது. தசாபுத்தி நல்லா இருந்தது, தசாபுத்தி தான் 90% வேலை செய்யும். கோச்சார கிரகங்கள் 10% தான் வேலை செய்யும். அதே சமயம் வந்து உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் தசாபுத்தி வந்து கெடுதலாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் 100% கெடுதலாக நடக்கும். நான் சொன்ன பலன்கள்லாம் அப்படியே வந்து உங்களுக்கு முழுமையாக நடக்கும். அதனால் இந்த காலகட்டங்களில் வந்து நீங்கள் வந்து அடுத்த உங்கள் ஊருக்கோ அல்லது இல்லங்களுக்கோ அருகாமையில் உள்ள ஜோதிடர்களிடம் சென்று உங்களுடைய ஜாதகத்தை என்ன மாதிரியான தசாபுத்திகள் நடக்குதுங்கிறத பரிசோதிச்சுங்க. அடுத்து அதுக்கான அந்த தசாபுத்தி என்ன நடந்துக்கிட்டு இருக்கோ அதுக்கு தகுந்தது மாதிரி கெட்ட தசாபுத்திகள் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பரிகாரங்களை செஞ்சாகணும். என்ன அப்படின்னு சொன்னாக்க, கெட்ட தசாபுத்தி அப்படின்னா எதை வச்சு சொல்கிறோம், என்ன மாதிரியான விஷயங்களை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அஷ்டம திசையோ அல்லது வந்து 6ஆம் இட திசையோ 12ஆம் இட திசையோ இதெல்லாம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பாதிப்புகளை கொடுக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் வந்து பரிகாரங்கள், சரியான பரிகாரங்களை பண்ணிக்கணும். சரி, பரிகாரம் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஐயப்பன் கோவில் வழிபாடு, ஐயப்பன் கோயிலுக்கு போய் ஐயப்பன் கோயிலில் வழிபாடு பண்ணுறது, இது வந்து சனி பிரீதி, சனியை வந்து சரி பண்ணும், சனியுடைய கெடுதல்களை குறைக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் திருநள்ளாறு சென்று சனி பகவானுக்கு சனிக்கிழமை வந்து ஒரு 9 வாரம் அர்ச்சனை பண்ணுறது. 9 வாரம் வந்து திருநள்ளாறு ஒரு வாரம் போங்க, பக்கத்தில் உங்களுடைய ஊருக்கு பக்கத்தில் உள்ள இடங்களில் மறுவாரம்லாம் பண்ணிக்கலாம். இல்லை வெளிநாடுகளில் இருக்கோம், நாங்கள் திருநள்ளாறு போக முடியாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலே வந்து சனிக்கிழமை பிரீதி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது வந்து சனி பிரீதி ஆகிடும். அதே மாதிரி வந்து ராகுவை சாந்திப்படுத்துறதுக்காக துர்கா வழிபாடு, துர்க்கையம்மன் கோயிலில் நீங்கள் சென்று துர்க்கையம்மன் வழிபாடு நடத்தணும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் இருக்குல்ல, 4:30 to 6, இந்த காலகட்டங்களில் 4:30 to 6 Rahu காலத்தில் அதாவது வந்து நாக தேவதைகளுக்கு, நாக தேவதைன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி எங்கேயாவது வச்சு வழிபடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நாகத்துடைய பேரை குறிக்கக்கூடிய வாசகி அல்லது நாகம்மாள், இது மாதிரி நாகத்துடைய பேரை குறிக்கக்கூடியவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு உதவி, அவங்க திருப்தி பெறணும், அது மாதிரியான ஒரு உதவிகளை செய்யலாம். சில பேர் கோடி ரூபா கொடுத்தா கூட திருப்தி பெற மாட்டாங்க. சாதாரணமாக ஒரு அன்னம் ஒரு 50 ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தோன்னா திருப்தி ஆவாங்க. அது மாதிரி அவங்க எதில் திருப்தி ஆவாங்க அப்படிங்கிறத நினச்சி அதை செய்யலாம். துர்க்கையம்மன் கோயில் வழிபாடு நடத்தலாம். 9 வாரம் ராகு காலத்தில் துர்க்கையம்மனுக்கு அர்ச்சனை பண்ணணும். அப்படி இல்லை துர்க்கையம்மனுக்கு அர்ச்சனை பண்ண முடியலை, அங்கே துர்க்கா கோயில் இல்லை அப்படின்னு சொன்னால் ராகு பகவானுக்கு அர்ச்சனை பண்ணணும். எப்போன்னா 4:30 to 6 ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் ராகு பகவானுக்கு அர்ச்சனை பண்ணணும். திருநாகேஸ்வரம் போக முடிஞ்சுன்னா ஒரு வாரம் நீங்கள் திருநாகேஸ்வரம் போயிட்டு அப்புறம் வந்து நீங்கள் பக்கத்தில் உள்ள ராகுக்கோ அல்லது துர்க்கைக்கோ அர்ச்சனை பண்ணிக்கலாம். இந்த ரெண்டும் வந்து நீங்கள் சரியாக செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா 9 வாரம் இது ரெண்டையும் கடைபிடிச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து இந்த காலகட்டங்களில் கெடுதலான பலன்கள் குறைந்து நல்ல பலன்கள் மேலோங்கும். இரண்டாவதாக என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது வந்து 26/4/2025 தான் ராகு பெயர்ச்சி ஆகிறார். நான் சொன்ன பரிகாரங்களில் வந்து ராகுக்குள்ள பரிகாரம் 26/4/2025க்கு மேலே பண்ணிக்கலாம். சனிக்கு உள்ள பிரதியை இப்போயே பண்ணலாம். ஏன்னா இப்போ சனி உங்கள் ஜென்ம அஷ்டமஸ்தானத்தில் வீட்டில் இருக்கிறதுனால இப்போயே அதை பண்ணிக்கலாம். இந்த பரிகாரங்களை சரியாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த கெடுதலும் வராது. முக்கியமாக வந்து உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தேவதை வழிபாடு, இது உங்களை காத்தருளும். அந்த பரிகாரங்கள் பண்ணும். அதே சமயம் எப்போதும் நீங்கள் வழிபடக்கூடிய இஷ்ட தெய்வம், அப்புறம் குலதெய்வம், உங்கள் குலதெய்வமாக எல்லாரும் உங்கள் குடும்பத்தில் வழிபடக்கூடிய குலதெய்வம், இதை வழிபட்டுக்கிட்டு வந்தால் கண்டிப்பாக வந்து அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கெடுபலன்கள் குறையும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.